I love you. நீ என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ரெடி ஆகிட்டேன், பெல்ட் போட்டேன், ஷூஸ் போட்டுக்கிறேன். Miss you.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பொண்டாட்டி, I love you. நீ என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், எனர்ஜியாக இருக்கேன். கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு நீ எனக்கு. எப்போ உன்னை ஹாப்பியாக பார்த்துக்கணும். I love you. Ready ஆகிட்டேன், போயிட்டு சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போகிறேன். இன்னைக்கு ஃபுல் டே ஆஃபீஸ் தான். பெல்ட் போட்டேன், இன்றைக்கி வந்து இந்த பெல்ட் போட்டிருக்கேன். ஷூஸ் போட்டுக்கிறேன். பெடிக்யூர் பண்ணதுனால சாக்ஸ் போட்டு ஷூ போட்டுக்கிறேன். லவ் you. சீக்கிரம் வந்துடு. Miss you. Tata. பொண்டாட்டி, I love you. நீ என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், எனர்ஜியாக இருக்கேன். கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு நீ எனக்கு. எப்போ உன்னை ஹாப்பியாக பார்த்துக்கணும். I love you. Ready ஆகிட்டேன், போயிட்டு சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போகிறேன். இன்னைக்கு ஃபுல் டே ஆஃபீஸ் தான். பெல்ட் போட்டேன், இன்றைக்கி வந்து இந்த பெல்ட் போட்டிருக்கேன். ஷூஸ் போட்டுக்கிறேன். பெடிக்யூர் பண்ணதுனால சாக்ஸ் போட்டு ஷூ போட்டுக்கிறேன். லவ் you. சீக்கிரம் வந்துடு. Miss you. Tata.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.